மரத்தை இங்கே நட விடுறாங்க இவங்க. அந்த பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு மரம் இங்கே நீட்டிக்கிட்டாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு, மரத்தை வெட்டியா இல்லை ஒன்றைய வெட்ட வாங்குறான். ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை போடுறாங்க, மூணு நாள் இவங்க வெட்டிக்கிறாங்க, மரம் அப்படியே இருக்கு. குலக்கேசாகி எப்பயா இருப்போது இவனும் ஜெயிலில் இருக்கான் அவனும் ஜெயிலில் இருக்கான். ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான். அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரே ஏழரை எட்டரை ஒரே கேஸு. அப்புறம் இன்னொன்று சொல்கிறான், மரத்தை வெட்டியாச்சு. அந்த மரத்தை வெட்டினதுக்கு மேலே இவன் வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக பாத்ரூம் போடுறான். நீட்டிக்கு இந்த மரத்தை வெட்டிட்டான், பாத்ரூம் போடுறான், உன் வேறு உள்ள வருது அப்படிங்கிறான். அவன் ஐயோ மொத்தத்துக்கு நம்ம வீடே இடிக்க வச்சுடான் போல் இருக்கே. அவன் அவனை படாத பாடுபடுத்தான். இந்த மாதிரிலாம் மண்டக்காரங்கெல்லாம் நிறையா இருக்காங்க நாட்டில். அவங்க படுத்துகிற பாடெல்லாம் நீங்கள் பார்க்கல. நீங்கள் ரூல்ஸ் பேசுவான், சட்டம் சட்டமே அவனுக்கு தெரியாது, சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது. ஆனால் அவன் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா, ஏ மரம் என்ன இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்குது, மரம் மரம்டா. அந்த மரத்தை பற்றி அவர் சொன்னார் பாருங்க, மரத்தை அவனை கேவலமாக பேசுவான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாருங்க, அவன் நீட்டிக்கிட்டு இருக்க மரத்தை வந்து மாமரமாக இருக்கட்டும் கொய்யா மரமாக இருக்கட்டும் பேசாமல் இருக்கான். பேசாமல் இருந்துட்டு என்ன செய்வான், அங்கேருந்து மாடியிலேருந்து இவனை பார்ப்பான். இந்த மாதிரி விழுகிற பழத்தை பூரா எங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நாங்கள். உட்கால ரெண்டு ஆட்டையை போட்டாலும் எங்களுக்கு தெரிஞ்சு போகும். எது விழுந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு, உனக்கு கொஞ்சம் தர்றேன். அந்த மரத்தை கூட கனியாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு போத்தாலும் மிச்சம். நாங்கள் சத்தம் இல்லாமல் இப்போ எங்கள் ஊரில் நடக்குது. அதை பொறுக்கும் போது நம்ம வாட்சிமேனே கேட்பார், ஐயா எடுத்துக்கலாமா ரெண்டு மரம் ரெண்டு பழத்தை எடுத்துக்கலாமான்னு. ரெண்டு எடுத்துக்க, அந்த பத்தை அங்கே தள்ளி விடுங்கிறது. அப்போ கூட அந்த அது அதை கொஞ்சம் நிதானமாக தான் இருக்காங்க. அடுத்த வீட்டில் நீட்டிக்கிண்டா கூட அது அவன் அது கனி மரமாக இருந்தால் அவன் அதை எண்ண ஆரம்பிச்சிடறான். இப்படி மரத்துக்காக மரத்தை தப்பாக மதி இடம் போட்டு மரத்துக்கு மரியாதையே இல்லாமல் நடக்கிற நிலமெல்லாம் நிறையா நடக்குது. அதனால் மரத்தை ஒரு தெய்வமாக நம்ம வணங்கணும். அண்ணன் சொன்னாங்க பாருங்க, மா சுப்பிரமணியன் அண்ணன் சொல்லும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க. ஒரு பேரழிவெல்லாம் பேரிடரெல்லாம் எதுக்கு வர்றதுக்கு காரணமே மரங்கள் இல்லாதனால தான். ஒரு மரம் சாஞ்சதுக்கு வந்து இன்றைக்கி இது வந்து ஐயாயிரம் மரத்தை வைக்கிறாருன்னா இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு பாருங்க. இன்னைக்கு நான் நிறைய மரங்கள் என் தோட்டத்தில்.